ஓம்னு சொல்கிறது நம்ம உடம்புல இருக்க ரெசிடியூவல் வால்யூமை வெளியேற்றும். ரெசிடியூவல் வால்யூம்னா லங்ஸில் கெட்ட காற்று போய் கொஞ்சோண்டு உள்ளே ஃபார்ம் ஆகிக்கும். அந்த காற்று ரொம்ப நாளாக உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது. அதை வெளியேற்றுறதுக்கு எக்ஸ்பிரேஷன் டெக்னிக்காக இது யூஸ் ஆகும். அப்படி பண்ணுறப்ப கெட்ட காற்று போயிட்டு அதுக்கப்புறம் பிரீத் பண்ணுறப்ப நல்ல காற்று உள்ளே போய் ஃபில் ஆகும். இப்போ நான் அந்த ஓம்ங்கிற ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். 20 கவுண்ட்டு ஓ, 10 கவுண்ட் இம் சொல்லுங்க. இப்படி கூட உட்காந்துக்கலாம். இப்படி உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கலாம். மூடிட்டு ஓ திரும்பவும் மூக்கு வழியாக இழுத்து செஸ்ட் ஹோல்ட் பண்ணிட்டு ஓ. இப்படி பண்ணணும். இது ஒரு பெஸ்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸாகவும் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸாகவும் அமையும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டன்சி வேணால் கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.